بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சிஃபத்து ஸலாத்தின் நபியின் சென்ற சில பாடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகையில், லுஹர் தொழுகையில் எந்த துணை சூறாக்கள் ஓதியிருக்கிறார்கள் என்பது பற்றி சில ஹதீஸுகளை நாம் பார்த்தோம். இந்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் அசர், மக்ரிப், இஷா மற்றும் சில உபரியான தொழுகைகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சூறாக்களை ஓதியிருக்கிறார் என்பதை பார்க்கலாம். அசர் தொழுகை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட ஒரு சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக எந்த ஒரு செய்தியையும் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் பதிவு செய்யவில்லை. ஏற்கனவே நாம் சொன்ன லுஹர் தொழுகை தொடர்பான ஹதீஸில் நாம் பார்த்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையில் முதல் 2 ரக்அத்திலே 30 வசனங்கள் ஓதும் அளவிற்கு நிற்பார்கள் என்று ஒரு சஹாபியுடைய கணிப்பு. அதுபோன்று அசர் தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் 2 ரக்காத்தில் 15 வசனங்கள் ஓதும் அளவிற்கு நிற்பார்கள். மூன்றாவது நான்காவது ரக்காத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பாதி அளவு, அதாவது 7 வசனங்கள் 8 வசனங்கள் ஓதும் அளவிற்கு, அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும்தான் ஓதுவார்கள். சூரத்துல் ஃபாத்திஹாவே 7 வசனங்கள் கொண்ட ஒரு அத்தியாயம். எனவே மூன்றாவது நான்காவது ரக்காத்திலே ஃபாத்திஹா சூரா மட்டுமே ரசூல் அவர்கள் ஓதுவார். முதல் 2 ரக்காத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 15 வசனங்கள் ஓதும் அளவிற்கு, அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா போக ஒரு 8 வசனம் 9 வசனங்கள் ஓதும் அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்பார்கள் என்று அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அடுத்ததாக மக்ரிப் தொழுகை என்று எடுத்துக்கொண்டால், மக்ரிப் தொழுகையில் பெரும்பாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிசாருல் முஃபஸ்ஸல் என்கிற சிறிய சிறிய சூறாக்கள் தான் பெரும்பாலும் ஓதுவார்கள். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், லீலாஃபி குரைஷ் போன்ற சின்ன சின்ன சூறாக்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் ஓதுவார்கள். கிசாருல் முஃபஸ்ஸல் என்கிற சிறிய சூறாக்கள் மக்ரிப் தொழுகையிலே. இதை இமாம் தஹாவி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். தன்னுடைய நூலின் முதல் பகுதியில் 126வது ஹதீஸாக. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிசாருல் முஃபஸ்ஸல் ஓதுவதுதான் ரசூலுடைய வழக்கமாக இருந்தது. இந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக புகாரி ஷரீஃபின் 559வது ஒரு ஹதீஸ் உண்டு. அதில் ராஃபி பின் ஹதீஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மக்ரிப் தொழுகையை தொழுதுவிட்டு பள்ளிவாசலை விட்டு வெளியேறுவோம். தொழுகைக்கு பிறகும் யாராவது அம்பு எய்தால் அவருடைய அம்பு எங்கு விழுகிறது என்பதை அவரால் பார்க்க முடியும் என்று சொல்கிறார். என்ன பொருள்? சூரியன் மறைந்த பிறகு மக்ரிப் தொழுகை நிறைவேற்றுவார்கள். ஆனால் தொழுகைக்கு பிறகு வந்து ஒருவர் அம்பு வீசினாலும் அவருடைய அம்பு எங்கு போய் விழுகிறது என்பதை அவரால் பார்க்க முடியும் என்று சொல்கிறார். என்ன பொருள்? அந்த அளவிற்கு தொழுகை முடித்த பிறகும் அந்த அளவிற்கு வெளிச்சம் இருக்கும் என்று பொருள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் இப்படிதான் சுருக்கமாக மக்ரிபுடைய தொழுகையை சின்ன சின்ன சூறாக்களை ஓதி முடித்து விடுவார்கள். எனவேதான் சூரியனுடைய வெளிச்சம் மறைந்த பிறகும் சூரியனுடைய வெளிச்சம் இருக்கும், அந்த வானம் செவ்வானம் என்று சொல்வோமே அப்படி இருக்கும். எனவே அம்பு எய்தாலும் அந்த அம்பை பார்க்கும் அளவிற்கு வெளிச்சம் இருக்கும் என்பதை இந்த சஹாபி பதிவு செய்கிறார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் கிசாருல் முஃபஸ்ஸலை தான் ஓதுவார்களா என்று கேட்டால் அப்படி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் இந்த கிசாருல் முஃபஸ்ஸல் வத்தீனி வஸ்ஸைத்தூன் அல்லது ஏற்கனவே சொன்னது போல் அலம் தரா இது போன்ற சின்ன சின்ன சூறாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்திருக்கிறார். வத்தீனி வஸ்ஸைத்தூன் இந்த சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலே மக்ரிப் தொழுகையின் இரண்டாவது ரக்அத்திலே படித்ததாக இமாம் அபூ தாவூத் அத்-தயாலிசி ரஹிமஹுல்லா தன்னுடைய நூலின் 99வது ஹதீஸாக இதை பதிவு செய்திருக்கிறார். வத்தீனி வஸ்ஸைத்தூன் ரசூல் அவர்கள் மக்ரிப் தொழுகையில் ஓதியதாக. ஆனால் சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய சூறாக்களையும் மக்ரிப் தொழுகையில் ஓதுவார். பெரிய சூறாக்கள், அது திவாலுல் முஃபஸ்ஸல் இருக்கட்டும், சூரத்துல் காஃப்க்கு பிறகு உள்ள அத்தியாயங்கள், அல்லது அவுசாத்துல் முஃபஸ்ஸல் என்கிற முர்சலாத்துக்கு பிறகு உள்ள அத்தியாயங்களும் இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய சூறாக்களையும் ஓதியிருக்கிறார். உதாரணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மக்ரிப் தொழுகையில் அல்லதீன கஃபரு வஸத்து அன் சபீலில்லாஹி அதல்ல அஅமாலஹும் இதை ஓதினார். இது என்னது? முஹம்மது அத்தியாயம், சூரத்து முஹம்மது. அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூர் அத்தியாயத்தை ஓதியிருக்கிறார். மக்ரிப் தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூர் அத்தியாயத்தையும் ஓதியிருக்கிறார்கள்.
தூர் அத்தியாயம் ஓதியதாக இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் தன்னுடைய நூல் ஸஹீஹ் புகாரியிலே 4854வது ஹதீஸாக அதை பதிவு செய்திருக்கிறார்கள். அதேபோல் சூரத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதாக வரக்கூடிய செய்தி இமாம் தபரானி ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய நூலிலே பதிவு செய்திருக்கிறார். ஆதாரபூர்வமான ஹதீஸ். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுகையில் முர்சலாத் அத்தியாயத்தை ஓதியிருக்கிறார். இது ஓரளவுக்கு சின்ன சூறாவும் கிடையாது, பெரிய சூறாவும் கிடையாது, நடுநிலையான ஒரு சூறா. முர்சலாத் அத்தியாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்த கடைசி மக்ரிப் தொழுகையாக ஒரு செய்தியில் வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி தொழுகையாக மக்ரிப் தொழுகையை தொழ வைத்தார்கள். அப்போது முர்சலாத் அத்தியாயத்தை ஓதினார்கள் என்று சுனன் அந்நசையில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் முஸ்னத் அகமதுடைய 6வது பாகத்தின் 338வது ஹதீஸாகவும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுகையில் அராஃப் அத்தியாயம் இதையும் ஓதியிருக்கிறார். ஆனால் முழுமையாக ஓதினார்களா அல்லது ஒரு பகுதி ஓதினார்களா அல்லாஹு அலம். ஆனால் சூரத்து அராஃப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். பெரிய சூரா, அது பெரிய சூரா, தூல தூலயைன், அதற்கு பெயர் பெரிய சூரா என்றே ஒரு பெயர் உண்டு. சூரத்துல் ஆராஃபுக்கும் சூரத்துல் அன்ஆம், அன்ஆம் மற்றும் ஆராஃப் இந்த இரண்டு சூறாவுக்கும் தூலா பெரிய நீண்ட சூறாக்கள் என்கிற பெயரும் உண்டு. என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூல தூலயைன் அந்த இரண்டு நீண்ட சூறாக்களில் ஒரு சூறாவாகிய ஆராஃப் சூறாவை மகரிப் தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்திருக்கிறார்கள். சஹீபுனு ஹுசைமாவுடைய ஒரு செய்தியிலே தெளிவாக வந்திருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ரக்காத்தில் அந்த சூரத்துல் ஆராஃபை முடித்திருக்கிறார். ஒரு பகுதி முதல் ரக்காத்திலும் அடுத்த பகுதி இரண்டாவது ரக்காத்திலும் என்று 2 ரக்காத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு சூரத்துல் ஆராஃபை படித்ததாக தெளிவாக வந்திருக்கிறது. அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ரக்காத்தில் சூரத்துல் அன்ஃபாலை ஓதியதாகவும் தபரானியிலே ஆதாரப்பூர்வமான செய்தியாக ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுகையில் பெரும்பாலும் கிசார் முஃபஸ்ஸல் என்கிற சின்ன சூறாக்களும், சில சமயம் நடுநிலையான, சில சமயம் பெரிய பெரிய சூறாக்களையும் 2 ரக்காத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படித்திருக்கிறார். எனவே இப்படி மாற்றி மாற்றி செய்வதுதான் சுன்னாவுக்கு மிக நெருக்கமான ஒரு விஷயம். அடுத்ததாக அன்பானவர்களே, மக்ரிப் தொழுகைக்கு பிறகு பின் சுன்னத் 2 ரக்காத்.
அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ரக்காத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காத்திலே குல் ஹுவல்லாஹு அஹத் சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுவார்கள் என்று முஸ்னத் அஹமதுடைய இரண்டாவது பகுதியின் 58வது ஹதீஸாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதேபோல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃபுக்கு பிறகு இரண்டு ரக்காத் தொழும் பொழுதும் குல் அல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காத்திலே சூரத்துல் இஹ்லாஸ் படிப்பார்கள். எனவே சுன்னத்தான இரண்டு ரக்காத் தொழுகையில் இந்த இரண்டு சூறாக்களை அதிகமாக ஓதுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவாகும், வழிமுறையாகும். அடுத்து இஷா தொழுகை என்று பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்சாத்துல் முஃபஸ்ஸல் என்கிற நடுநிலையான மிகச் சின்ன சூறாவும் கிடையாது, பெரிய சூறாவும் கிடையாது, அப்படிப்பட்ட அவ்சாத்துல் முஃபஸ்ஸலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார். அதாவது வஷம்சி வதுஹாஹா, வல்லைலி இதா யக்ஷா போன்ற சூறாக்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையில் இதஸ்ஸமாஉன் ஷக்கத் இந்த சூறாவை படித்தார்கள். அதில் சஜிதா உண்டு, சஜிதாவும் செய்தார்கள். இது சஹீஹ் புகாரியின் 768வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதஸ்ஸமாஉன் ஷக்கத் ஓதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்ததாக. அதேபோல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையில் வத்தீனி வஸ்ஸைத்தூன் இந்த சூறாவை ஓதியிருக்கிறார் பயணத்திலே முதல் ரக்காத்திலே. மகரிப் தொழுகையின் இரண்டாவது ரக்காத்தில் வத்தீனி வஸ்ஸைத்தூன் ஓதியதாகவும், இஷா தொழுகையில் முதல் ரக்காத்தில் வத்தீனி வஸ்ஸைத்தூன் பயணத்தில் ஓதியதாகவும் ஹதீஸுகள் உண்டு. அதேபோல் தான் முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு தொடர்பான ஒரு ஹதீஸை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். முஆஸ் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரிய பெரிய சூறாவை, குறிப்பாக ஒரு முறை பக்ரா சூறாவை ஓத ஆரம்பித்து விட்டார் இஷா தொழுகையில். ஒரு வாலிபர் கலைந்து வந்திருந்தவர் நிற்க முடியாமல் அந்த தொழுகை ஜமாத் தொழுகை விட்டுவிட்டு தனியாக தொழுது சென்று விட்டார். இவ்வாறு அவர் செய்ததை சில மக்கள் எடுத்துச் சொன்ன பொழுது, இன்னஹு முனாஃபிக், அவன் ஒரு முனாஃபிக் என்று அவசரப்பட்டு முஆத் பின் ஜபல் இப்படி சொல்லிவிட்டார்கள். ஆனால் பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த வாலிபர் வந்து முறையிட, அதாவது என்னை குறித்து முஆத் பின் ஜபல் இப்படி சொல்லிவிட்டார், நீண்ட தொழுகையும் நடத்துகிறார் என்று சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபலை கண்டித்தார்கள். அஃபத்தானுன் அன்த யா முஆத், முஆதை நீங்கள் மக்களை குழப்பத்தில் போடக்கூடிய நபரா? தொழுகையில் வஷம்சி வதுஹாஹா சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா, அதாவது இஷா தொழுகை சம்பந்தமாக தான் அந்த பேச்சு இருக்கிறது. எனவே ரசூல் சொல்கிறார், வஷம்சி வதுஹாஹா சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் வல்லைலி இதா யக்ஷா போன்ற சூறாக்களை ஓதுங்கள். இந்த சூறாக்களை ஓதி தொழ வையுங்கள். இது முஸ்லிம் ஷெரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ்.
அதில் ரசூல் அவர்கள் காரணம் சொல்வார்கள், இப்படிப்பட்ட சூறாக்களை ஓதுங்கள் போதுமானது. ஃபஇன்னஹு யுஸல்லி வராஅக்கல் கபீர் வத்தஈஃப் வதுல் ஹாஜா, உங்களுக்கு பின்னால் வயது முதிர்ந்தவர்களும் பலவீனமானவர்களும் அல்லது வேலை அவசரமான வேலை உள்ளவர்களும் தேவையுள்ளவர்களும் நின்று தொழுவார்கள். எனவே அவர்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் அவர்களுக்கு வலியுறுத்தினார்கள். அதேபோல் அடுத்ததாக அன்பானவர்களை, இரவு தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் தஹஜ்ஜுத் தொழுகையை சப்தமாக ஹிராத் செய்து தொழுவார்கள். சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக கிராத்து செய்வார்கள். சில சமயம் நீட்டி தொழுவார்கள், சில சமயம் நடுநிலையாகவும் தொழுவார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், ஒரு இரவு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இரவு தொழுகை தொழுதேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன், பின்னால் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இரவு தொழுகை தொழுதேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நீட்டி தொழுதார் என்று சொன்னால், நின்று நான் என்னுடைய உள்ளத்தில் தவறான எண்ணம் வந்துவிட்டது. அதற்கு யாரோ கேட்கிறார்கள், தவறான எண்ணம் என்று சொன்னால் என்ன? அவர்கள் சொன்னார்கள், ஹமம்து அன் அக்உத வ அதரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுவதை விட்டுவிட்டு உட்கார்ந்து விடலாமா என்று நான் யோசித்தேன். இது சஹீஹ் புகாரியின் 1135வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல்தான் ஹுதைஃபா பின் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னும் ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு விஷயத்தை அறிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார், நான் ஒரு இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இரவு தொழுகை தொழுதேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் பக்கரா ஓத தொடங்கினார்கள். நான் உள்ளத்தில் சொன்னேன், கூறினேன், அநேகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 100 வசனங்கள் படித்து ருக்குக்கு சென்று விடுவார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து 100வது வசனத்துக்கு பிறகு தொடர்ந்து ஓதிக்கொண்டிருந்தார். அப்போது நான் யோசித்தேன், சரி, சூரத்துல் பக்கராவை முடித்த பிறகு ருக்கு செய்வார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் பக்கராவை முடித்துவிட்டு சூரத்துன் நிசாவை, 4வது சூறாவை ஓத ஆரம்பித்து விட்டார். பிறகு 3வது சூரா சூரத்து ஆலு இம்ரானை முழுமையாக ஓதினார். அதுவும் எப்படி ஓதுவார்? தஸ்பீ தொடர்பான அல்லாஹ்வை புகழ்ந்து பாராட்ட வேண்டிய வசனங்கள் அதை ஓதினால் அங்கு நின்று ரசூல் அவர்கள் தஸ்பீ செய்வார்கள், அல்லாஹ்வை புகழ்வார்கள். எங்கு துவா கேட்கும் விதமான வசனங்கள் இடையில் வருமோ அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று துவாவும் செய்வார்கள்.
எங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாப் தொடர்பான வசனங்களை கடந்து செல்வார்களோ அங்கு அல்லாஹ்விடம் பாதுகாவலும் தேடுவார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்படியெல்லாம் தொழுதால் யோசித்து பாருங்கள், அந்த 2 ரக்காத்து தொழுவதற்கே பல மணி நேரங்கள் ஆயிருக்கும். ஏறக்குறைய 5.25 ஜுஸ்ஸுகள் ரசூல் அவர்கள் படித்திருக்கிறார், 3 சூறாக்களையும் சேர்த்து பார்த்தால். அதில் இடையில் ஆங்காங்கே நின்று துவா செய்வது, பாதுகாவல் தேடுவது, அல்லாஹ்வை போற்றி புகழ்வது, இதையும் செய்திருக்கிறார். இப்படியும் சில சமயம், ஒவ்வொரு நாளும் இப்படி தொழ மாட்டார்கள், சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் தொழுதிருக்கிறார்கள். இந்த செய்தி சஹி முஸ்லிம் நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி 5 சூறாக்கள், சூரத்துல் மன்னிக்க வேண்டும், சூரத்துல் பக்கரா, அடுத்து சூரத்துல் பக்கரா, சூரத்து நிசா, சூரத்து அல் இம்ரான் என்று சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு 3 பெரிய பெரிய சூறாக்களை 5 ஜுஸ் அளவுக்கு அதை ஓதிவிட்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்தார்கள் என்று ஹுதைஃபா பின் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த செய்தியிலே அறிவிக்கிறார்கள். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 பெரிய சூறாக்கள், பக்கரா, அடுத்து ஆலு இம்ரான், நிசா, மாயிதா, அன்ஆம், அராஃப் மற்றும் தௌபா, இந்த 7 பெரிய சூறாக்களை ஒரு இரவு ஓதியதாகவும் ஒரு செய்தி உண்டு. ஆனால் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ஓதியதாக அதை சொல்ல முடியாது. தொழுகைக்கு வெளியில், இரவு நேரத்தில் தொழுகைக்கு வெளியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 7 பெரிய பெரிய சூறாக்களை, அது ஏறக்குறைய 10 ஜுஸ், 10 பாராக்கள் வரை அது உண்டு. அது தொழுகைக்கு வெளியே ஓதியதாக தான் அதை எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்கிறார்கள். தொழுகையில் ஓதியதாக அதில் அந்த ஹதீஸில் வார்த்தை இல்லை. இப்படி அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை நீட்டி தொழுவார்கள், அதிகமாக அதில் குர்ஆன் ஓதுவார்கள். எந்த அளவிற்கென்றால் சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால்கள் வீங்கிவிடும். நீண்ட நேரம் நின்ற காரணத்தினால் ரசூலுடைய கால்கள் வீங்கிவிடும். எதற்கு இவ்வளவு நேரம் நீண்ட நீண்ட நேரம் நின்று தொழுகிறீர்கள் என்று கேட்கப்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஃபல அகூன் அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் அடியானாக இருக்க வேண்டாமா? இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையை நீட்டி தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், மன் ஸல்லா ஃபீ லைலத்தின் பிமிஅத்தி ஆயத்தின் லம் யுக்தப் மினல் காஃபிலீன். எவர் ஒருவர் இரவு தொழுகை தொழும் பொழுது அந்த இரவு தொழுகையில் 100 வசனங்கள் ஓதி இரவு தொழுகை தொழுவாரோ அவர் அலட்சியக்காரர்கள் என்கிற அந்த லிஸ்டில் இருந்து வெளியேற்கப்படுவார். அலட்சியமாக பொடுபோக்காக உள்ள அடியார்கள் என்கிற அந்த பட்டியலில் அவருடைய பெயர் எழுதப்படாது. அடுத்த ரசூல் அவர்கள் சொல்கிறார், எவர் ஒருவர் இன்னொரு அறிவிப்பிலே இந்த வார்த்தைகள் வந்திருக்கிறது. எவர் ஒருவர் இரவு தொழுகையில் 10 வசனங்கள் ஓதுவாரோ அவர் அலட்சியக்காரர்கள் என்கிற பட்டியலில் அவருடைய பெயர் எழுதப்படாது. எவர் ஒருவர் 100 வசனங்கள் படித்து இரவு தொழுகை நிறைவேற்றுவாரோ குத்திப மினல் கானித்தீன், அல்லாவை அதிகம் வணங்கக்கூடியவர்கள் என்கிற பட்டியலில் அவருடைய பெயர் எழுதப்படும். ஆம், எவர் ஒருவர் 1000 வசனங்கள் ஓதுவாரோ, 1000 வசனங்கள் ஓதி இரவு தொழுகையை நிறைவேற்றுவாரோ குத்திப மினல் முகந்திரீன், அவர்கள் கிந்தார் என்கிற ஏகப்பட்ட அளப்பரிய நன்மைகள், அளப்பரிய கூலியை அடையக்கூடியவர்கள் என்கிற பட்டியலில் அவருடைய பெயர் எழுதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு இரவு தொழுகை நீட்டி தொழுவதை வலியுறுத்துகிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக 1000 வசனங்கள் ஓதி அந்த முகந்திரீன், பெரிய பெரிய கிந்தார் என்கிற பெரிய பெரிய அளவில் நன்மைகளை திரட்டக்கூடியவர்கள் என்கிற அந்த பட்டியலில் இடம்பெற விரும்பினால் என்ன செய்யலாம்? குறிப்பாக அந்த கடைசி ஜுஸ்ஸுகள், சின்ன சின்ன சூறாக்கள் உள்ள ஜுஸ்ஸுகள், அந்த சூறாக்களில் சின்ன சின்ன வசனங்கள் இருக்கும். சின்ன சூறாவாக இருக்கும், ஆனால் வசனங்கள் அதிகமாக இருக்கும். பெரிய பெரிய சூறாக்கள், மதனி சூறாக்கள் எடுத்துக்கொண்டால் பெரிய பெரிய வசனங்கள், ஒரு பக்கத்திலே 4-5 வசனங்கள் இருக்கும். 4-5 வசனங்கள் மாத்திரம் இருக்கும். ஆனால் சின்ன சூறாக்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு பக்கத்தில் 20-30 வசனங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சின்ன சூறாக்களை எடுத்துக்கொண்டு நாம் என்ன செய்யலாம்? இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸுக்கு ஏற்ப அமல் செய்ய முயற்சிக்கலாம். அதே போல ஒருவருக்கு அந்த அளவுக்கு சூறாக்கள் தெரியாது என்று சொன்னால் அவர்கள் தாராளமாக கையில் முஸ்ஹஃபை, குரானை எடுத்து பார்த்து ஓதவும் செய்யலாம். அதற்கும் அனுமதி உண்டு. அதே போல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இதே தலைப்பில் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையில் ஒரு முறை என்ன செய்தார்கள்? இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக் வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம் என்கிற இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5வது அத்தியாயத்தின் 118வது வசனம், இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து இதையே திருப்பி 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 ஓதிக்கொண்டிருந்தார்கள். இந்த ஒரு வசனத்தை வைத்து ரசூல் அவர்கள் இரவு தொழுகை முடித்து விட்டார் என்கிற ஒரு செய்தி உண்டு. எனவே இந்த செய்தியானது நசை நூலிலே, அதேபோல் சுனன் இப்னு மாஜா போன்ற நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்தால் ஒருவர் என்ன செய்யலாம், சின்ன சின்ன சூறாக்கள் அதையே திருப்பி திருப்பி ஓதியும் இரவு தொழுகை நிறைவேற்றலாம் என்பதற்கு ஆதாரம் உண்டு. இப்படிதான் ஒரு சஹாபி குல் ஹுவல்லாஹு அஹத் இதை என்ன செய்கிறார், இதையே திருப்பி திருப்பி ஓதுகிறார், இரவு தொழுகை நிறைவேற்றுகிறார். குல் ஹுவல்லாஹு அஹத் இதே சூறாவை திருப்பி திருப்பி ஓதுவது. அதை குறித்து ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், இன்னார் குல் ஹுவல்லாஹு அஹதை தாண்டி எதையும் ஓதவில்லை, அந்த சூறாவை திருப்பி திருப்பி ஓதி இரவு தொழுகை நிறைவேற்றுகிறார் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது என்னுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், அந்த சூரா குர்ஆனுடைய மூன்றின் ஒரு பகுதிக்கு சமமானது. அதாவது அர்த்தம், அதில் உள்ள உள்ளடக்கம் பொறுத்தவரையில் பார்த்தால் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதிக்கு சமமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய மூன்றாவது பகுதியின் 43வது ஹதீஸ் இது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இரவு தொழுகை சம்பந்தமாக மற்றும் வித்தர் தொழுகை சம்பந்தமாக இன்னும் சில தகவல்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறையை கற்றுக்கொண்டு முறையாக தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.